ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடந்த டெட்டு பேப்பர் 1உடைய சைக்காலஜி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஆன்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பிற நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் நுண்ணறிவுடன் நெருங்கிய தொடர்புடைய நுண்ணறிவு எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? சமூக நுண்ணறிவு. இங்கே பாருங்க, பிற நபர்களுடன் தொடர்பு கொள்றதுக்கு நமக்கு சமூக நுண்ணறிவு தான் தேவை. ஓகேவா? இப்போ 1க்கு வந்து பி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 2, பியாஜேவின் அறிவுத்திறன் வளர்ச்சியின் எந்த நிலையில் குழந்தை ஒரே கருத்தில் மட்டும் கவனம் செலுத்தும் தன்மை உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனச்செயல்பாட்டு முந்தைய பருவம். ஓகேவா? மனச்செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். அடுத்து பாருங்க மூணாவது கொஸ்டின், கற்போரை மையமாக கொண்டு கற்பித்தல் அணுகுமுறையானது கற்றலை பயனுடையதாக்கும் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அறிவு உருவாக்க கோட்பாடு. ஓகேவா? நான் இதுக்கான ப்ரூஃப் வந்து உங்களுக்கு பின்னாடி கொடுக்குறேன். அது நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க நாலாவது கொஸ்டின். ஓகேவா? மேட்ச். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. பொறுத்துக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது கொஸ்டினுக்கு வந்து சி. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. இதை பொருத்தி பார்த்துக்கோங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. சமூக புன்னகை என்ற உணர்ச்சி வெளிப்பாடானது முதன் முதலில் வெளிப்படுத்துவது எப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிறப்பு முதல் 6 மாதங்களில். ஓகேவா? சமூக புன்னகை. அடுத்து பாருங்க ஆறாவது கொஸ்டின், உடன்பாட்டு தற்கருத்துடைய மாணவனின் பண்புகளை அடையாளம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க 7. ஓகேவா? 7 வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி. ஓகேவா? டி. நான் உங்களுக்கு வந்து ப்ரூஃபும் கொடுக்குறேன். அடுத்து பாருங்க எயித்து கொஸ்டின், எரிக்சனின் உளவியல் சமூக வளர்ச்சி நிலை கோட்பாட்டின் அடிப்படையில் தன் அடையாளம் மற்றும் தன் அடையாள குழப்பம் என்ற கூறானது இப்பருவத்தில் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எயித்து கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி, குமரப்பருவம். ஓகேவா? அடுத்து பாருங்க நைன்த்து கொஸ்டின், ஹோல்பெர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9க்கு வந்து பி, 3. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10, டேஷ் ஹார்மோன் திசுக்களில் ஆக்சிஜன் உட்கிரகத்தை அதிகப்படுத்துவதுடன் வளர்ச்சிதை மாற்ற செயலை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராக்சின். 10க்கு வந்து டி. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. கருத்து உருவாக்கத்தின் செயல்முறை நிலைகள் ஆவன எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பி, புலன்காட்சி, கருத்தியல் நிலை, பொதுமைப்படுத்துதல். அடுத்து பாருங்க ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 12, கூற்று உயிரிகளின் தன்மையை பொருத்தி கொள்ளுதல் மற்றும் தன்வயப்படுத்துதல் வாயிலாக தன் சூழ்நிலையுடன் சமநிலைப்படுத்தி வாழ்கின்ற. ஓகேவா? இது வந்து கூற்று 1. கூற்று 2ல பாருங்க, சமநிலைப்படுத்தும் கோட்பாட்டை உருவாக்கியவர் பியாஜோ ஆவார். ஓகேவா? அப்ப கொஸ்டின் நம்பர் 12க்கு வந்து பாத்தீங்கன்னா சி, கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரியானவை. அடுத்து பாருங்க 13வது கொஸ்டின், கற்றலின் இயல்புகள் மற்றும் பண்புகளோடு தொடர்புடைய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஓகேவா? அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13க்கு வந்து பி, கற்றலானது கட்டாயம் சரியான பாதையில் முன்னேற்றமுடையதாக இருக்க வேண்டியதில்லை. ஓகேவா? அடுத்து பாருங்க 14வது கொஸ்டின், ஆளுமையின் வகையில் அணுகுமுறை கோட்பாடானது கீழ்காணும் எந்த உளவியலாளரின் கருத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஓகேவா? 14க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ, கிரேட் மச்சர் ஷெல்டன். ஓகேவா? 15க்கு பாருங்க, மொழியானது மனிதனின் ஒரு தனித்துவமான சாதனையாகவும் மூளையின் கட்டமைப்பில் பொதிந்துள்ளதாகவும் முன்மொழிந்தவர். ஓகேவா? 15க்கு வந்து பார்த்தீங்கன்னா பி, சோம்ஸ்கி. 16 பாருங்க, தனி மனிதன் ஒருவன் தன் சூழ்நிலையில் எவ்வாறு செயல்படுகிறான் என்பது இவ்வொருங்கமைப்பின் தன்மையை பொறுத்ததாகும். இத்தகைய உடல் மனப்பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு ஒருவனது ஆளுமை என வரையறுத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 16வது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட். அடுத்து பாருங்க 17வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் ஆக்கத்திறன் மொழியில்லா சோதனை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 17க்கு வந்து பார்த்தீங்கன்னா டி, உருவம் வரைதல் சோதனை. 18வது கொஸ்டின் பாருங்க, குழந்தைகள் தனிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் விளையாட்டு பொருட்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஒருவர் மற்றவரின் நடத்தையினை விமர்சிக்கும் நடைமுறையானது என்னன்னு கேட்குறாங்க. பி, தொடர்புடைய விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க 19, ஒருவரின் விருப்பம் அல்லது வெறுப்புகளை கொண்ட உணர்வின் அடிப்படையில் ஒன்றினை சிந்தித்து நடப்பதனை நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பான்மை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, உயிரியலில் தனிநபர் ஒரு மனிதராக மாற்றப்படும் செயல்முறையை குறிப்பிடும் வளர்ச்சி என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 20க்கு வந்து பார்த்தீங்கன்னா டி, 20க்கு வந்து பார்த்தீங்கன்னா சி. ஓகேவா? ஓகே, 20வது கொஸ்டினுக்கு வந்து சி, சமூக வளர்ச்சி. 20வது கொஸ்டினுக்கு வந்து சி, சமூக வளர்ச்சி. 21வது கொஸ்டின், இரண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, ஒன்று கூற்று மற்றொன்று காரணம். ஓகேவா? அப்ப பாருங்க, கூற்று மொழி வளர்ச்சி அடையும் போது அறிதல் திறன் வளர்ச்சி அடைகிறது. காரணம், மொழி வளர்ச்சியும் அறிதல் திறன் வளர்ச்சியும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. அப்ப கொஸ்டின் நம்பர் 21க்கு ஏ. ஓகேவா? கூற்று மற்றும் காரணம் சரி, கூற்றிற்கான சரியான விளக்கமாக காரணம் அமைகிறது.
அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 22. கீழே இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. கூற்று 1, குழந்தைகள் எதை தெரிந்திருக்கிறதோ அதற்கு பிறரது உதவியோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதற்கு இடைப்பட்ட பகுதிதான் புதிய அறிவை உருவாக்குவதற்கான இடமாகும். கூற்று 2, புதிய அறிவு உருவாவதற்கான இடம் என்பது திறன்கள், மனப்பான்மை, சிந்தனை முறை ஆகிய அறிவு தொடர்பான அனைத்தும் உள்ளடக்கியதாகும். மேற்கண்ட கூற்றுகளில் மிகவும் பொருத்தமானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அப்பாருங்க, கொஸ்டின் நம்பர் 22க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஓகேவா? கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்து பாருங்க, கற்பவர் விரும்பிய கருத்தை அடைய உதவும் கீழ்காணும் படிநிலைகளை வரிசைப்படுத்துக. ஓகேவா? 23க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஏ தான் இதுக்கு ஆன்சரு. ஆக்சுவலி டி ஏ சி பி இந்த வரிசை தான் கரெக்டு. அடுத்து பாருங்க, 24, குழந்தைகளிடையே வெளிப்படையான பண்புகள், தனித்த மனவெழுச்சிகள் மற்றும் மனப்பான்மையின்மையை உள்ளடக்கிய தன் கருத்தினை வெளிப்படுத்தும் வயது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பி 3 முதல் 5 ஆண்டுகள். அடுத்து பாருங்க, 25, குழந்தைகள் கற்றவற்றை மேலும் மேலும் சிந்தித்து கற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் உதவ வேண்டும் என்று என்னும் இக்கூற்று விளக்கும் கருத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 25க்கு வந்து பி, கற்றல் அனுபவத்தை வடிவமைத்தல். 26, ஒரு குழந்தை தொடக்க பள்ளியை அடையும் முன் எந்த உறுப்பு மண்டலம் 90% வளர்ச்சியை அடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 26வது கொஸ்டினுக்கு ஏ, நரம்பு மண்டலம். 27வது கொஸ்டின் பாருங்க, குழந்தைகள் தங்கள் மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் தங்கள் சமூக சூழலுடன் இயந்து வாழலாம் என்பதை வலியுறுத்தும் அணுகுமுறை பி, செயல்பாட்டுவாதி. 27க்கு வந்து பி, செயல்பாட்டுவாதி. 28, கீழ்கண்டவர்களுள் மொழி கோட்பாட்டுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி ஆன்சர். அடுத்து பாருங்க, 29, கீழ்கண்ட உளவியலாளர்கள் அண்மை வளர்ச்சி மண்டலம் அல்லது புதிய அறிவு உருவாக்கத்திற்கான இடம் என்ற கருத்து கோட்பாட்டுடையவர்கள் வைகாட்ஸ்கி. ஓகேவா? 29க்கு டி. அடுத்து கடைசியாக உளவியலில் இருக்கிறது, கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் அறிவு உருவாக்க கற்றலை விளக்கும் சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி, 30க்கு வந்து சி, சரியான கற்றல் சூழல் அறிவு உருவாக்கத்திற்கு கற்றலுக்கு அவசியமானதாகும். ஓகேவா? ஓகே, அடுத்தடுத்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 30 கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? உளவியல் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இதுக்கான ப்ரூஃபை பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க.